மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயமும் பூண்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பழுத்த தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள், ரெண்டு ஸ்பூன் வந்து ம குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்து காரத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். அது கூடவே கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். அதையும் நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணியை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கணும். இந்த குழம்புல வந்து தேங்காய் சேர்த்துக்க போகிறதில்ல, அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குழம்ப நல்லா கொதிக்க விடணும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மத் மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து ஊளி மீன் தான் எடுத்திருக்கேன். மீன் சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சா மீன் வந்து வெந்துடும். அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா ஜாஸ் லைஃப் ஸ்டைலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து வறுத்த வெந்தய பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. Thank you.